Hi friends, welcome back. THIS IS YOUR ARUL. சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு என்னடா நம்ம மல்லி சீரியலில் சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லியும் விஜயும் திருவிழாவில் போயிட்டு ஜாலியாக இருக்காங்க. என்னடா சொல்கிறேன், ஜாலியாவா? இல்லையே, மல்லி சோழியை முடிச்சு விட்டாங்களே, எப்படி இப்போ ஜாலியாக இருக்காங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. என்ன நினச்சி எது நினச்சி அப்படின்ற விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை உள்ள போயிட்டு பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நினச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட விஜய் வீட்டில் வந்துட்டு ஊர்க்காரங்க வந்துட்டு இப்படி தான் திருவிழா வந்துருங்கன்னு எல்லாம் சொல்லிட்டு காசெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க. போகிற வழியில தாங்க நம்ம பெரியம்மாவையும் மல்லியும் பார்க்குறாங்க. பார்த்துட்டு யார் நீங்கள் என்னன்னு கேட்க, நாங்கள் விஜய் அங்கே ஊருக்காரங்க, என்ன விசேஷம் எதுக்காக வந்திருக்கீங்க? கோயில் கொடை, அதுக்காக வந்து சொல்லிட்டு போலான்னு வந்தோம். ஸோ இப்போ சொல்லிட்டோம், அதுக்காக கிளம்பிட்டு இருக்கோம். நீங்கள் யாருன்னு கேட்க, இவங்க தான் விஜயோட பொண்டாட்டி. ஆ வணக்கம்மா வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா? வண்டிக்கு வந்துருங்கம்மா அப்படின்னு அவங்க சொல்லிட்டு போக நம்ம மல்லியும் தயாராக வராங்க. ஆனால் உங்களுக்கு தெரிஞ்சதுதாங்க, 7:30 கிளப்பாம ராஜேஸ்வரி விடுவாளா? ஆனால் பட் என்னதான் நீ 7:30 கிளப்பினாலே நான் 8:30 9:30 10:30 போயிட்டே இருப்பேன்னு சொல்லிட்டு நம்ம மல்லி மாசா கிளாஸா ஒரு சீனா ஒரு விஷயத்த பண்ண போறாங்க. என்னடான்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க, திருவிழாவுக்கு விஜய் கூட போயிட்டு ஜாலியாக ஊர் சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணாமல் விட மாட்டாங்க. பட் அது எப்படி நடக்கும் எப்படி நடக்கும் அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி வீடியோக்குள்ளே தாண்டா நாங்கள் வந்துட்டோம், இதுக்கப்புறம் என்னடா புதுசாக சொல்கிற அப்படின்னு கேட்கலாம். ஆனால் நான் சொல்ல போகிறேன் என்ன கேட்குறீங்களா? மல்லிய விஜயும் ஜாலியாக ஒன்றா ஊர் சுத்த போகிறாங்க. எங்கன்னா கிட்ட திருவிழாவில். அது எப்படின்னா டான்ஸு பாட்டு இதுதாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா போட்டி காம்படிஷன். கிட்டத்தட்ட மல்லி விஜய் ஒன்று சேர்றதுக்கு இந்த திருவிழா ஒரு முக்கியமான காரணங்க. ஆனால் இது தெரியாமல் நம்ம ராஜேஸ்வரி முட்டாள்தனமாக ஒரு விஷயம் பண்ணுறாங்க. அதனால மறுபடியும் பிரிஞ்சு போன இரண்டு இதயங்கள் ஒன்று சேரப்போகிறது. அது எப்படி என்ன ஏது அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. எப்படின்னா அது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம பெரியம்மா எது எதையோ பிட்டை போட்டு குழப்பி கிளப்பி சண்டை போட்டு அத்தை பண்ணி இதை பண்ணி வெண்பா குட்டியை வச்சு மூவ் பண்ணி காயை நவுத்தி பழத்தை பண்ணி பழத்தை பழுக்க வச்சு கொட்டையை எடுத்து அதை விதை போட்டு செடியாக வளர்த்துட்டாங்க. இப்போ அந்த செடியை மரமாக்கி காய் எப்படி எடுக்கிறதுன்றதாங்க காம்படிஷனு. இந்த விஷயத்தில் நம்ம ராஜேஸ்வரி என்ன பண்ண போகிறாங்க, எது பண்ண போகிறாங்க? மரத்துலேருந்து பழம் எடுப்பாங்களா இல்லை முள் எடுப்பாங்களா? அந்த முள் குத்துமா குத்தாதா, பழம் இனிக்குமா இனிக்காதா அப்படின்ற நிறையா விஷயம் குழப்பங்கள் உங்களுக்குள்ள போயிட்டு இருக்கும். ஏன்னா எனக்கும் அதே குழப்பம் இருக்குது. ஏன்னா எங்கள் மாமா இப்போ மண்டே பிச்சுன்னு உட்காந்துட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அவர் தான். என்ன பிரச்சனை, நாளைக்கு ஒரு டெர்மாசனம் பண்ணோம். அதில் நாங்கள் வந்து 2 பார்ட்டி லாக் தான் போடணும் ஹெச்டி கிளப்புக்குள்ள. ஆனால் அதில் ஹோல் டயா வந்து சின்னதாக இருக்குது. நாங்கள் எங்களுக்கு வேண்டியது 16, ஆனால் அதில் இருக்குது 12. இப்போ அதுக்கு ட்ரில் பிட்டு வாங்கலாம்னா இப்போ ஷாப்புலாம் க்ளோஸு. சரி நாளைக்கு என்ன பண்ணலாம், காலையிலே வாங்கலாம்னாலே டைம் இல்லை. ஸோ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாது. அப்படியே மனசாக மண்டே பிச்சுக்கின்னு அப்படியே முடிய பிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காரு. அந்த பிச்சு பிச்சு தாங்க தலையில் இந்த பாதி முடி போயிடுச்சு. சரி என்னங்க பண்ணுறது, அவர் கஷ்டம் அவரோட போட்டு விடுங்க, நம்ம எதுக்கு அவரை கஷ்டப்படுத்த வேணாம். நானும் கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிச்சு தாங்க பார்த்தீங்களா மண்டே எப்படி ஆகிப்போச்சு, பணம் கட்டத்தில் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்றதை நான் அமைதியாக ஃப்ரீயாக உட்காந்துட்டு இருக்கேன். ஆனால் என்னங்க பண்ணுறது, மனுஷனுக்கு வயசாகிடுச்சு இல்லையா, அதனால யோசிச்சுக்கிட்டே உட்காந்துட்டு இருக்காரு. நான் என்கிட்ட இருந்தது எல்லாத்தையும் கொடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட ஐடியா இல்லை. ஸோ இதுக்கப்புறம் ஐடியா அவரே பண்ணிட்டோம். பண்ணிட்டு என்ன பண்ணுறாரு நாளைக்கு பார்ப்போம். நீங்கள் சொல்லலாம், ஏன்னா லேத்தில் போய் 2 ரூபா கொடுத்தா அடிச்சு கொடுக்க போகிறாங்க, இப்போ என்னடா சீனா போட்டுங்கிற போய் குட்றான்லாம். ஆனால் அந்த டைமுக்கு லேத் அந்த ஷாப் ஓப்பனில் இருக்கணுங்க. நான் போகிற டைமுக்கு ஓப்பனில் இருந்தால் தான் என்னால் கொடுக்க முடியும், அங்கே பண்ண முடியும். அப்படின்ற பட்சத்தில் நான் என்ன பண்ண போகிறேன் ஏது பண்ண போகிறேன் எனக்கும் தெரியல. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது எங்கள் மாமாவுக்கும் தெரியல. அவர் மண்டையை பிச்சு அங்கே உட்காந்துட்டு இருக்கார், நான் வீடியோ போட்டு இங்கே வந்துட்டு இருக்கேன் உட்காந்துட்டு இருக்கேன். ஸோ ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ஒன்று தான்.
ஆனால் யோசிக்கிற விதம் தான் வேறு. ஸோ இதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு. பொறுமையாக நிதானமாக யோசிங்க. இப்போ நான் போயிட்டு சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு, சாரி, குளிச்சுட்டு சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அடுத்த வீடியோ போடுறேன். Thank you so much. Tata, see you, bye.